ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கல்யாண நாளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வளையல் பாப்பாவுக்கு, மோகனாவுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வளையல் வந்து எடுத்தேங்க. அதுதான் வளையல் போட்டுட்டுங்க. ஒரு வளையல், ஒரு டசன் வளையல் பார்த்தீங்கன்னா 140 ரூபா. பார்த்தீங்கன்னா இது தருமபுரி டவுன் பஸ் ஸ்டாண்டு இது. தெரியுதுங்களா? தருமபுரி டவுன் பஸ் ஸ்டாண்ட் கடை இதுதான். போட்டிங்க நம்ம வளையல் காட்டுங்கம்மா. அந்த வளையல் பாப்பாவுக்கு, பாப்பாவுக்கு அது மேட்சிங் மேட்சிங்கா? எவ்வளோம்மா மீன் இருக்குது? பார்த்தீங்கன்னா ஒரு டசன் எவ்வளோம்மா?
120 ரூபாய்.
120ஆ? 120ஆ? சரி, வாங்க போலாம். செருப்பு போடணும், செருப்பு போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஒரு சின்ன பதிவு இது. அவ்வளோதான் அது வீடு. ஜாய். முட்டை ஒரு எடுத்துக்கினீங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வளையல் போட்டுன்னு வந்தாச்சு. இப்போ துணி எடுத்துக்கின்னு வளையல் போட்டுக்கிட்டு இப்போ அவ்வளோதான். இப்போ அடுத்து வீட்டுக்காம்மா. சரி, ஓகே, பாய். இதான் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் ஸ்டாண்ட். அந்தாட்ட பார்த்தீங்கன்னா ரூட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது டவுன் பஸ் ஸ்டாண்டு.